இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மரியன்னையின் இறுதி நாட்களுக்கான தீர்க்க தரிசனங்கள் காணொளி லாஃப்ரடைஸ் காட்சிகள் பாகம் 25. கடைசி காணொளி, லாஃப்ரடைஸ் காட்சிகளின் கடைசி காணொளி. உங்கள் காவல் தூதர்களை மறந்துவிடாதீர்கள். மேரி ஜூலிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட காவல் தூதர்கள் இருப்பதாக ஒரு காட்சியின் போது மேரி ஜூலிக்கு தெரிய வந்தது. அந்த காவல் தூதர்களில் ஒருவர் ஒரு நாள் மேரி ஜூலியிடம் கொஞ்சம் வருத்தப்பட்டார். ஏனென்றால் மேரி ஜூலி அவருடைய காவல் தூதருக்கு நன்றி சொல்ல மறந்துவிட்டார். மேரி ஜூலி முடிந்தவரை அடிக்கடி அவருடைய காவல் தூதரின் பரிந்துரையை கேட்கவில்லை எனவும், எனவே மேரி ஜூலியின் காவல் தூதர் அதற்காக மேரி ஜூலியை கண்டித்தார் என்றும் மேரி ஜூலி கூறியுள்ளார். காவல் தூதர் கூறியது பின்வருமாறு: நீங்கள் என்னை அழைக்காமல் பிரார்த்தனை செய்கிறீர்கள். நான் இங்கே இருக்கிறேன், ஆனால் நீங்கள் என்னை அழைப்பதில்லை. காவல் தூதர்கள் ஆண்டவருக்கு முன்பாக நமது பிரார்த்தனைகளை சுத்தப்படுத்துகிறார்கள். மேரி ஜூலி தனது பாடத்தை நன்கு கற்றுக்கொண்டு பின்வரும் பிரார்த்தனையை காவல் தூதரை நோக்கி ஜெபித்தார். ஓ எங்கள் காவல் தூதர்களே, அன்புக்குரியவரின் அதாவது ஆண்டவரின் தெய்வீக பிரசன்னத்தை நாங்கள் மறக்கும்போது எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். எங்களுக்காக அவரை வணங்குங்கள். அன்புக்குரிய ஆண்டவரை பற்றி சிந்திக்காமல் ஒரு நிமிடம் கூட இல்லை என்ற அளவிற்கு எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் என்று மன்றாடினார். நாமும் நம் காவல் தூதர்களிடம் அடிக்கடி பேச வேண்டும். நம்மளுடைய ஜெபத்தை ஆண்டவரிடம் எடுத்துச் செல்ல அவர்களை கேட்பது மிகவும் நல்லது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. லில்லியின் அன்னை. ஜூன் 23, 1936 அன்று பிளேனைச் சேர்ந்த ஒரு இளம்பெண், பிளேன் என்பது பிரான்சில் உள்ள ஒரு பகுதி, லாஃப்ரடைஸ் கிராமம் இருக்கும் ஒரு மாகாணம், மேரி ஜூலிக்கு ஒரு லில்லி மலரை கொண்டு வந்தார். இது பங்கு தேவாலயத்தில் கார்பஸ் கிறிஸ்டி நாளன்று திவ்ய நற்கருணை முன் வைக்கப்பட்ட மலர். அந்த லில்லி மலர் பின்னர் மேரி ஜூலியின் படுக்கைக்கு அருகில் இருந்த லூர்து அன்னையின் சுரூபத்தின் கைகளில் வைக்கப்பட்டது. அந்த நாளின் காட்சியின் போது மேரி ஜூலி ஜஹானியின் பெயரிலும் அவரது நண்பர்கள் அனைவரின் பெயரிலும் செய்யப்பட்ட மொத்த பிரார்த்தனைகளுக்கு பதிலளித்த நம் தேவ அன்னை பின்வருமாறு கூறினார்.
வெகுமதியாக இந்த அழகான வெள்ளை லில்லி மலர் என் கைகளில் உள்ளது. இது எனது நல்லொழுக்கங்களில் மிகவும் அழகானதை நினைவூட்டுகிறது, அதாவது கன்னி தூய்மையை. இந்த களங்கமற்ற லில்லி பூவை அனைவருக்கும் கொடுங்கள். எல்லோரும் ஒரு சிறிய பங்கை வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள். நானே நீங்கள் எடுத்துச் செல்லும் அல்லிப்பூக்களின் ராணி, அமைதியின் ராணி, அதிசயங்களின் ராணி, அற்புதங்களின் ராணி என்று நம் அன்னை கூறினார். பின்னர் காட்சியின் முடிவில் கடைசி ஆசிர்வாதத்தில் நம் தேவ அன்னை மேரி ஜூலியிடம் பின்வருமாறு கூறினார். என் சிறு குழந்தைகள் அனைவருக்கும் இந்த லில்லியிலிருந்து ஒரு சிறு பகுதியை கொடுங்கள். அது என் இயேசுவின் மலர். பூமியில் ஆசீர்வதிக்கப்பட்ட சுவையான வாசனையுடன் இம்மலர் இருக்கிறது. இயேசுவுக்கு பல லில்லி பூக்கள் இருக்க வேண்டும் என்று நம் அன்னை கூறினார். அதாவது லில்லி பூ போன்ற புனிதத்துடன் அனைவரும் இருக்க வேண்டும் என்று அன்னை இங்கு குறிப்பிடுகிறார்கள். இந்த காட்சியின் போது இருந்த மக்கள் அங்கு இருந்த லூர்து அன்னையின் கைகளில் வைக்கப்பட்டிருந்த லில்லி மலர் காட்சியின் போது அதே புத்துணர்ச்சியை பெற்றது என்றும், அதாவது அப்பொழுதுதான் பறித்தது போன்ற புத்துணர்ச்சியை பெற்றது என்றும், அது இப்போது வெட்டப்பட்டதைப் போல தோன்றியது என்றும் கூறியுள்ளார்கள். நம் தேவ அன்னை மேலும் கூறியது பின்வருமாறு: என் தெய்வீக மகனுக்கு பிறகு நான் இந்த லில்லி மலரை ஆசீர்வதிக்கிறேன். அது பல அதிசயங்களை செய்யும் என்று கூறினார். நம் தேவ அன்னை தன்னை லில்லியின் அன்னை என்று அழைக்குமாறு மேரி ஜூலியிடம் கூறினார். நாம் இந்த லாஃப்ரடைஸ் காட்சிகளில் கண்ட கேட்ட அனைத்து ஆசிர்வாத பொருட்களாகிய திருச்சிலுவை, திருக்குடும்ப படம் அல்லது சுரூபம், ஊதா உத்தரியம், புனித நீர் அல்லது தீர்த்த நீர், 100% தேனீக்களின் மெழுகினால் ஆன மெழுகுவர்த்திகள், பதக்கங்கள் அதாவது மெடல்கள், அதாவது கழுத்தில் அணியும் டாலர்களான புனித பெனடிக்ட் மெடல், மன்னிப்பின் சிலுவை, அற்புத பதக்கம் மற்றும் பாதுகாப்பின் அன்னை பதக்கம் மற்றும் கார்மேல் உத்தரியம் அதாவது பிரவுன் உத்தரியம் ஆகியவை அனைத்தும் நம் பாதுகாப்பிற்காக வைத்துக்கொள்ள நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலும் நம் தேவ அன்னையாலும் மேரி ஜூலி வழியாக பரிந்துரைக்கப்பட்டது. அதை இன்றைய நாட்களிலும் வைத்து கொள்ளலாம். மேலும் இந்த பொருட்கள் தண்டனை காலத்திற்கானது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அந்த காலங்களில் மிகவும் துணையாக இருக்கும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஊதா உத்தரியம், மன்னிப்பின் சிலுவை, பாதுகாப்பின் அன்னை பதக்கம் இந்த மூன்றும் நம் நாட்டில் எளிதாக கிடைப்பதில்லை. உண்மையை கூற வேண்டுமென்றால் நம் நாட்டில் இல்லை, வெளிநாட்டிலிருந்தே பெறப்பெற வேண்டும். அதற்காக கவலைப்படாதீர்கள். நமக்கு வேண்டியதை நம்மிடம் இருக்க வேண்டும் என்று கடவுள் விரும்புவதை அவரே நம்மிடம் கொண்டு சேர்ப்பார் என்று நம்பிக்கை கொள்வோம். அது நமக்கு கிடைக்கும்படி செய்வார் என்று நம்புவோம். அவை நம்மிடம் இல்லாவிட்டாலும் நம்மை கடவுள் காப்பார் என்ற நம்பிக்கை கொள்வோம். நமக்கு கிடைக்கும் பொருட்களை நம்பிக்கையுடன் வைத்து கொள்வோம். இப்பொருட்களை கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டுமென்று நம்முடைய திருச்சபை கூறவில்லை. வைத்து கொள்ள தடை விதிக்கவும் இல்லை. இப்பொருட்கள் தனிப்பட்ட நபருக்கு தனிப்பட்ட காட்சிகளில் சொல்லப்பட்டவைகளாகும். ஆகவே அனைவரும் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. சில பொருட்கள் மிகவும் விலை உயர்ந்தது. அவை வெளிநாட்டிலிருந்து பெறப்பெற வேண்டியவை. ஆகவே கவலை கொள்ள வேண்டாம். இவை அனைத்தையும் நாம் வாங்கி வைத்துவிட்டு நாம் பாவ நிலையில் வாழ்ந்தால் இந்த பொருட்களால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இந்த பொருட்களை காணும்போது அது நம்மை இறைவனை நோக்கி நெருக்கமாக வழிநடத்த உதவும் என்பதே இவற்றின் நோக்கம். அவைகளை காணும்போது நாம் எச்சரிக்கப்படுகிறோம். அதன் மூலம் கடவுளை நோக்கி இன்னும் நெருக்கமாக இழுக்கப்படுகிறோம். அதற்காகவே இவ்வடையாள பொருட்கள். மேலும் அந்த கடைசி தண்டனை காலகட்டத்தில் நமக்கு ஆலயங்கள் திறந்திருக்காது, குருக்களை சந்திக்க வாய்ப்பிருக்காது. ஆகவே இந்த மாதிரி பொருட்களை வாங்கி ஆசிர்வதிக்கப்பட்டு வைத்திருக்கும் போது அது நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாம் கழுத்தில் அணியும் திருச்சிலுவையோ பதக்கங்களோ நாம் பாவ வழிகளில் செல்ல முனையும் போது நமக்கு அவ்வழியில் செல்ல வேண்டாம் என்று நினைவூட்டுகிறது. அதற்காகவே அவற்றை அணிந்து கொள்ள வேண்டும் என்று நம் ஆண்டவரும் நம் தேவ அன்னையும் அறிவுறுத்துகிறார்கள்.
இவையெல்லாம் நம்மை இறை வழியில் நடக்க அறிவுறுத்தும் உதவும் ஆசிர்வாத பொருட்கள் மற்றும் நம்மை பாதுகாக்கும் பொருட்கள். இவையெல்லாம் முக்கியமாக கடைசி காலத்திற்கானது என்று கூறப்பட்டுள்ளது. அதிக முக்கியத்துவம் வாய்ந்தவை என்னவென்றால், அடிக்கடி செய்யும் உண்மையான பாவசங்கீர்த்தனம், அடிக்கடி திருப்பலி கண்டு திவ்ய நற்கருணையை அருள் நிலையில் உட்கொள்வது, வாரத்திற்கு ஒரு முறையாவது 1 மணி நேரம் திவ்ய நற்கருணை முன் செலவிடுதல், தினமும் ஜெபமாலை ஜெபிப்பது, மதியம் 3 மணிக்கு இறையிறக்க ஜெபமாலை சொல்வது மற்றும் சிலுவை பாதை செய்வது, தினமும் குடும்ப ஜெபம் செய்வது, திரு இருதய பக்தி முயற்சி, மாசற்ற இதய பக்தி முயற்சி, ஆண்டவரின் திருமுகம், திரு ரத்தம், திருத்தோள் மற்றும் திருப்பாடுகளின் காயங்களின் பக்தி முயற்சி போன்றவைகளாகும். தினமும் உத்தரிப்பு நிலை ஆத்துமாக்களுக்காக ஜெபிப்பது போன்ற பல. மரணம் எந்நேரமும் வரும். நாம் எப்பொழுதும் அருள் நிலையில் இருக்க வேண்டும். நம் எதிர்கால தலைமுறையினரை இறைவழியில் நடத்துவோம். ஆகவே நீங்கள் இந்த காணொளியில் கண்ட பொருட்கள், நீங்கள் கேட்ட செய்திகள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் அருள்நிலைக்கு செல்ல உதவ கடவுளை வேண்டுகின்றோம். இவற்றோடு லாஃப்ரடைஸ் காட்சிகள் முடிவடைகிறது. அடுத்த காணொளியிலிருந்து டில்லியில் கொடுக்கப்பட்ட செய்திகளை பற்றி காணத் தொடங்குவோம். அதுவரை அன்னையின் ஆசிர்வாதத்தோடு காத்திருப்போம். தினமும் குடும்பமாக ஜெபமாலை சொல்வோம். ஆமேன்.